அம்மா வீட்டில் வாழ்கிறீங்களா? Separation life 2026க்குள்ளே உங்களை மாற்றிக்கோங்க. Separation வாழ்க்கையிலிருந்து Freedom வாழ்க்கைக்கு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே உங்களுக்கு சண்டைகள் வந்து செப்பரேஷன் ஆகி வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்துறதுக்கு உங்களை நீங்கள் உருவாக்கிக்கணும். அதாவது செப்பரேஷன் எதனால் நீங்கள் உருவாகுதுன்னா, உங்களுக்கு உள்ள உண்டான புரிதல் இல்லை, உங்களோட வாழ்க்கையில் சண்டைகள் வந்திருக்கு. ஸோ உங்களை க்ரோத் பண்ணால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை நீங்கள் நிம்மதியாக வாழணும். அது உங்களை ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, யாராக நீங்கள் இருந்தாலும் இதுதான் எல்லாத்துக்கும் பொதுவானது. வாழ்க்கைன்றது வாழ்கிறதுக்கு தான். அது நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழ்ந்திருந்தீங்கன்னா அதில் பிரச்சனைகள் வந்திருக்கும். ஆனால் அதையும் தாண்டி உங்களுக்கு அதை சமாளிக்க முடியாத ஒரு காரணத்தினால செப்பரேஷனில் போய் முடிஞ்சிருச்சு. அதனால் நீங்கள் உங்கள் அம்மா வீட்டில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பை என்றைக்காவது உங்களுக்குள்ளே ஒரு பயம் ஏற்பட்டிருக்கும். நம்ம லைஃப் இப்படியே முடிஞ்சிருமா, இல்லை நம்ம லைஃப்பை மீண்டும் நம்மளால் புதுப்பிக்க முடியுமா அப்படின்றது சிலர் யோசிச்சிருப்பீங்க. உங்களுக்கான ரைட் டைம் இதுதான். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் உங்கள் Kumaresan Mani, divorce life coach. ஒரு Divorce ஆனவங்களோ இல்லை ஒரு செப்பரேஷனாக நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்றவங்க அம்மா வீட்டில் வாழ்கிறது ஒரு ரியாலிட்டி தான். ஆனால் நீங்கள் என்ன ஒரு நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் ஏற்படுதுன்னா, நீங்கள் டிபெண்ட்டாக இருக்கிறனால உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடும். டிசிஷன் மேக்கிங் எடுக்கிற கெப்பாசிட்டி கம்மியாயிடும். உங்களோட சுதந்திரம், உங்களோட தனிமை, உங்களோட வாழ்க்கை பயம், இது எல்லாமே ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்கும். அதுக்கு ஆன்சர் நீங்கள் டெய்லி டெய்லி உங்களுக்குள்ளே தேடிக்கிட்டு இருப்பீங்க. அந்த வாழ்க்கையை முழுமையாக நீங்கள் அனுபவிக்க முடியாது. கேள்விகளாக உருவாகி அந்த வாழ்க்கை கேள்விகளாக முடிஞ்சிடும். இதிலிருந்து நீங்கள் மீண்டும் வெளியில் வரணும்னா உங்களோட செப்பரேஷன் வாழ்க்கையும் உங்களோட Divorce ஆன நீங்கள் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறும் அப்படின்ற ஒரு தன்மையிலும், என்னால் மாற்ற முடியும் அப்படின்ற ஒரு சுய கட்டுப்பாட்டிலையும் நீங்கள் முழுமையான ஒரு முடிவு எடுத்தால் இந்த 2026க்குள்ளே உங்களால் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் பலவிதமான கொஸ்டின்ஸே உருவாக்குவாங்க. அன்வான்ட் கொஸ்டின்க்கெலாம் நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். ஏன் அப்படின்னா நீங்கள் உங்களோட அம்மா வீட்டில் வாழ்கிறதுனாலோ தவறான ஒரு கருத்துக்கள் சொல்கிறதுக்கு முன் வருவாங்க. அதை நீங்கள் கேட்குற ஒரு சூழ்நிலை உருவாகும். இதிலிருந்து நீங்கள் வேறுபட்டு புதுவிதமான வாழ்க்கையை நீங்கள் தேடிக்க ஆரம்பிக்கிற நேரம்தான் இது.
உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ரொம்ப கம்மியாகும். நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னால் என்ன பண்ண முடியும், என் வாழ்க்கையை புதிய ஒரு மாற்றத்துக்கு என்னால் அடியெடுத்து வைத்தாலும் அது முழுமையாக என்னால் அடைய முடியுமான்ற பல கேள்விகள் உங்களுக்குள்ளேயே எழும். என் அம்மா வீட்டை சார்ந்து இருக்கிறப்போ உங்களோட சுய சிந்தனைகள் இந்த மாதிரியெல்லாம் உருவாக்க ஒரு வாய்ப்புகளாக இந்த இடம் இருக்கும். ஸோ இதை நீங்கள் உடைக்கணும், புதுமையான வாழ்க்கையை உருவாக்கணும். சயின்டிஃபிக்காக உங்களோட பிரெயின் என்ன அடாப்ட் ஆகிடும்னா, நீங்கள் டிபெண்ட் பண்ணி உங்களோட அம்மா வீட்டில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களோட டிசிஷன் மேக்கிங் ஸ்கில் வந்து ரொம்ப கம்மியாயிடும். நீங்கள் எந்த ஒரு முடிவும் உங்களால் ஒரு கான்ஃபிடெண்ட்டாக எடுக்க முடியாது. அந்த ஸ்கில் வந்து உங்கள் அறியாமையே ஒவ்வொரு செயல்களுக்கும் அதை வந்து உங்களை மாற்றிடும். அதை யாரை பேஸ் பண்ணி போயிடும்னா, ஒரு 4-5 பேர் உங்களோட ஃபேமிலி சர்க்கிளை பேஸ் பண்ணி உங்களோட ஸ்கில் வந்து அவங்களுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி ஆகிடும். உங்களோட தனிப்பட்ட ஒரு டிசிஷன் மேக்கிங் ஸ்கில் வந்து ரொம்ப லோ ஆகிடும். இதனால் என்ன ஆகும், இது நாளடைவில் நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸ்லேயும் நீங்கள் ஒருத்தர்கிட்ட பேசுகிறக்கூடிய ஒரு செயல்லையும் நீங்கள் ஒரு முடிவெடுக்கும் திறனும், உங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் அவர்களை வளர்க்கும் முறையில் எடுக்கிற டிசிஷன் மேக்கிங்கும் ரொம்ப கம்மியாயிடும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு இப்போ தான் புதியதொரு வாழ்க்கையை நான் அமைச்சிக்கிறோம் அப்படின்னாலும் அது எடுக்கக்கூடிய அந்த முடிவுகளை நீங்கள் தைரியமாக எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகாது. இதை தான் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப தடைபடும். இந்த டிசிஷன் மேக்கிங்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் இந்த டிசிஷன் நோக்கி தான் இந்த நம்ம ஒவ்வொரு அடி எடுத்து வைப்போம். ஒவ்வொரு முடிவுகளை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையும் மாறும். ஸோ இது அடிப்படையான ஒரு ஃபண்டமெண்டலை நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தால் உங்களோட டிசிஷன் மேக்கிங் ஸ்கில் ரொம்ப லோ ஆயிடுச்சுன்னா உங்களோட க்ரோத்தை நோக்கி உங்களால் அடியெடுத்து வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக மாறிடும். ஏன்னா இப்போது வாழ்ந்துட்டு இருக்கிற நிறைய பேரோட சூழ்நிலை இந்த ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது. உங்களை டீமோட்டிவேட் பண்ணுறதுக்காக இது கிடையாது. நீங்கள் உங்களை உருவாக்கிக்கணும், உங்களோட வாழ்க்கையை நீங்கள் சுதந்திரமாக வாழணும் அப்படின்ற ஒரு Freedom லைஃப்க்காக தான் இந்த காணொலி. பெரும்பாலும் Divorce ஆனாலோ இல்லை செப்பரேட்டாக நான் என்னோடய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னாலும் அதிகப்படியாக எங்கே வாழ்கிறாங்கன்னா தன்னுடைய அம்மா வீட்டில் போய் வாழ்வாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு சர்க்கிளை உருவாக்குவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு சுதந்திரத்தை தேடுவாங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு தான் வாழ்ந்த ஒரு வீடு தான் நமக்கு மிகப்பெரிய சொத்து அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் அங்கே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அது கரெக்டு தான். பட் உங்களோட சூழ்நிலைகளுக்கு அது கரெக்டு. உங்களோட குடும்ப பிரச்சனைகளில் உங்கள் கணவனுக்கோ உங்கள் மனைவிக்கோ ஏற்பட்ட தகராறுலையோ இல்லை பிரச்சனைகளோ இப்போ நீங்கள் எடுத்த முடிவு நல்லது தான். பட் ஆனால் அதை தொடரக்கூடாத உங்களோட தொடர் முயற்சியிலையும் உங்களோட சுய கட்டுப்பாட்டிலையும் நீங்கள் உங்களை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட அம்மா அப்பாவையோ வாழ்ந்தாலும் அவங்களை நீங்கள் கேரி பண்ணுற அளவுக்கு உங்களோட செல்ஃப் க்ரோத்தை நீங்கள் டெவலப் பண்ணணும். அப்படி டெவலப் பண்ணுறப்போ தான் உங்களை சார்ந்து வரக்கூடிய உங்களோட குழந்தைகள் இருந்தாலும், இல்லை எனக்கு குழந்தைகள் இல்லை, பட் ஆனால் இன்னொரு மேரேஜ் நான் பண்ணுறதுக்காக என்னை நான் அடாப்ட் பண்ணி நான் அதை சரி பண்ணி நான் ஸ்டடி பண்ணி, அதாவது என் வாழ்க்கையில் ஒரு எக்ஸாம் மாதிரி என் ஒரு படிப்பு நான் வாழ்க்கை கல்வியை கற்றுக்கிட்டு மறுபடியும் என்னோடய வாழ்க்கையை தொடரணும், இந்த வெற்றி பொருளை ஜெயிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த 2026க்குள்ளே உங்களை மாற்றணும். Freedom லைஃபுக்கு உங்களை நகர்த்தணும். மிகப்பெரிய லைஃப் சேஞ்சாக உங்களை நீங்கள் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களையும் பாதுகாக்க முடியும், உங்களை சார்ந்தவர்களையும் உங்களால் பாதுகாக்க முடியும். இல்லை புதியதொரு வாழ்க்கைக்கு நீங்கள் அமைக்கினாலும் அந்த டிசிஷன் மேக்கிங் ஸ்கில்லும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் அதிகமாக மேலோங்கி நீங்கள் அடுத்த வர வாழ்க்கையும் சுதந்திரமாகவும் நிம்மதியாகவும் பொருளாதார ரீதியில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியும் உங்களால் வாழ்க்கையை முன்னெடுக்க முடியும். சிலர் யோசிப்பீங்க, என்னோடய பேரண்ட்ஸ் கூடயே என்னோடய வாழ்க்கையை முழுமையாக நான் வாழ்ந்துக்கிறேன், நிம்மதியாக நான் இருக்கணும், இவ்வளோ நாள் நான் பட்ட கஷ்டம் போதும், ஒருத்தரை நான் வாழணும்னு நினச்சி ஒரு இடத்துக்கு போய் என்னோடய வாழ்க்கையும் எனக்கு நல்லா அமையலை, எனக்கு வந்து என்னோடய மனைவினால் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு, இல்லைன்னா என்னோடய கணவர்னால் எனக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு, இதனால் திரும்பவும் அந்த பிரச்சனைகளை என்னால் சந்திக்க முடியல அப்படின்னு நீங்கள் திரும்பவும் உங்கள் அம்மா வீட்டிலே நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வாழ்கிறது கரெக்டு தான். வாழ்க்கைன்றது எங்கே வேணாலும் வாழலாம். பட் ஆனால் பிரச்சனைகளுக்காக நீங்கள் பயந்து வாழ்கிற ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்காதீங்க. ஏன்னா இந்த சமூகத்தில் பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்வது தான் சிறந்த வாழ்க்கையாக அமையுது. அது சின்ன ஒரு அடி மட்டத்தில் நம்ம வந்து ஒரு வசதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் மிகப்பெரிய உயர்ந்த ஒரு பொருளாதார ரீதியில் பணம் சேர்ந்து பொருள் சேர்ந்து நம்ம அந்த வாழ்க்கை வாழ்ந்தாலும் பிரச்சனைகளும் சூழ்நிலைகளும் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு மன தைரியத்தையும் ஒரு நம்பிக்கையையும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு உண்டாக நம்மளை நம்மளே தயார்படுத்தி கொள்வது தான் ஒரு மனிதனோட முழுமையான வாழ்க்கை அடங்கியிருக்கு. இந்த வாழ்க்கை என்ற போரில் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம ஜெயிக்கணும். அதாவது போர் புரியிறப்போ ஒரு வீரர் ஒரு பயிற்சியை மட்டும் நம்பியோ இல்லை ஒரு பயிற்சியை கற்றுக்கிட்டோ போரில் போய் ஜெயிக்கவும் முடியாது, தன்னோட ஆயுதத்தால் மற்ற எதிரியை வீழ்த்தவும் முடியாது. அந்த செயல்னாலேயோ இல்லை ஒரு பிரச்சனைகள்னாலோ உங்களோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, சரி இதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையை நான் நல்லா எடுத்துகிட்டு போவோன்ற ஒரு மிகப்பெரிய உயர்ந்த நோக்கத்தில் இருப்பீங்க. பட் ஆனால் அதுக்குண்டான பயிற்சிகள் உங்களுக்கு வேண்டும். அதை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமை வேணும், தைரியம் வேணும், மைண்ட் செட் வேணும், திங்கிங் பேட்டர்ன் வேணும். இந்த மாதிரி பலவிதமான செயல்களில் விரிஞ்சு இருக்கிற அந்த ஒரு சூழ்நிலையில் உங்களையும் நீங்கள் மாற்றிக்கிட்டு உங்களையும் உங்களை க்ரோத் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் இங்கே நீங்கள் சர்வே பண்ண முடியும், இங்கே வாழ முடியும், இங்கே சுதந்திரமாக உங்கள் Freedom வாழ்க்கையை நோக்கி நீங்கள் நகர முடியும்.
இதுக்கு சொல்யூஷன் ஒன்றே ஒன்று தான், வாழணும், லைஃப்பில் ஜெயிக்கணும். இந்த ஒற்றை வார்த்தை நீங்கள் பல லட்சம் செயல்களை செய்யக்கூடிய ஒரு மனநிலையை உங்களை உருவாக்கணும். ஒரு செயல் செய்கிறப்போ அது பாதியிலே விடாமல் அதை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய மனப்பக்குவம் வேணும். அதில் இருக்கிற வெற்றிகளை மட்டுமே அடையணும் அப்படின்ற ஒற்றை குறிக்கோளோட போகாமல் அந்த வெற்றிக்கு உண்டான வழிகளை தேடி அதுக்கு உண்டான மாற்றத்தை உருவாக்கக்கூடிய சக்தியாக நீங்கள் மாறணும். நீங்கள் உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரனாக இருந்தாலும் இல்லை அவங்க எல்லாத்திலையும் வல்லவராக இருந்தாலும் அவர் ஒரே விஷயத்த அவரும் அன்றாட வாழ்க்கையில் கஷ்டப்படுவார். தனக்கு மேலே யாரும் வரக்கூடாது, இதை நான் பாதுகாக்கணும், அவரை குரோத் பண்ணுவார். அதுக்குண்டான செயல்களை அன்றாடம் செய்வார். அதில் தவறுகள் இருந்தால் தன்னையும் மாற்றிக்குவார். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் அவரும் பாதுகாத்து பாதுகாத்து பயந்து வாழ்க்கையை வாழ்வார். ஆனால் அந்த பயன்றது அவங்க ரியாலிட்டியில் வராது. அந்த பயன்றது தன்னை வந்து கீழ் நோக்கி வராமல் தன்னோட இம்ப்ரூவ்மெண்ட்லேயே இருக்கிற மாதிரி அவங்க அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்போ தான் கீழே போயிடக்கூடாது அப்படின்ற அந்த பயம் வரும். தன்னை வளர்ச்சியை நோக்கியே தன்னை மேம்படுத்திகிட்டு இருப்பாங்க, தன்னை உருவாக்கிட்டு இருப்பாங்க, தன்னை வந்து உருக்கிக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே வாழ்க்கை அப்படின்ற அந்த ஒற்றை ஒரு நோக்கத்துக்காக தான் வாழ்வாங்க. அது வெற்றி அப்படின்றத மட்டுமே அவங்க மனதில் வச்சு அதுக்காக அவங்க டெய்லியும் அன்றாடம் போராடுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு முடிவு எடுத்தாலும் இந்த 2026க்குள்ள உங்களோட சுய சிந்தனைகள் வளர்க்கதன் மூலியமா அதில் கிடைக்கிற ஒவ்வொரு செயல்களுக்கு உண்டான வெற்றியை நீங்கள் அனுபவிக்கிறப்போ உங்கள் வாழ்க்கைன்றது படிப்படியாக மாறும். சீக்கிரமாக ஜெயிக்கணும், நம்ம இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்ட்டு அந்த பிரச்சனைகளை மட்டுமே நம்ம முன்னெடுத்து அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க சில பேர். அந்த ஃபோக்கஸ் வந்து மிகப்பெரிய தவறு. உங்களோட செயல்களிலையும் நீங்கள் எப்படியெல்லாம் அதை வந்து எதிர்கொள்ளணும், உங்களை வந்து டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு சிந்தனையில் இருந்தால் உங்கள் பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக இதை வந்து நகர்த்திவிடும். உங்களோட திட்டங்கள் தான் உங்கள் பிரச்சனைகளை போக்கும். உங்கள் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியில் வர முடியும், உங்களோட சூழ்நிலைகளை மாற்றும், உங்களோட வெற்றிகளை அடைய முடியும். அதனால் உங்களை திட்டங்களை மாற்றுங்க. இந்த 26க்குள்ளே உங்களோட திட்டங்களை மாற்றி உங்களோட செயல் வடிவமாக உங்களை வந்து ஒவ்வொரு நாளும் உருவாக்கிக்கோங்க, உங்களை வந்து மெருகேற்றிக்கோங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன ஸ்டெப்பு தான் பெரிய மாற்றத்துக்கு உண்டான வழியாக மாறும். உங்களோட ஃப்யூச்சர் இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த 2026க்குள்ளே உங்கள் மாற்றத்தை நோக்கி நீங்கள் முன்னெடுத்து செல்லுங்க. அது உங்களை மிகப்பெரிய ஒரு வெற்றியாளனாக மாற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஷேர் ஒரு குடும்பத்தை காப்பாற்றலாம், இல்லை புதியதொரு குடும்பத்தை உருவாக்கலாம்.